Hey hello, welcome to Supergvlog. உங்கள் அபிமான Supergvlog. Big Boss வீட்டில் உள்ளே இருக்கக்கூடிய போட்டியாளர்களின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒவ்வொருத்தங்களா வாரம் முழுக்க வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் பிக் பாஸ் வீடே ரொம்ப களைகட்டுதுன்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் குழந்தைகள்லாம் ஓடி ஆடி விளையாடும் போது அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பிளே ஸ்கூல் மாதிரியே இருந்தது. ஒரு யுத்தக்கள மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் கடுமையான வாக்குவாதத்தில் சண்டையெல்லாம் ஈடுபட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப டயர்டாக இருக்கும். இவங்களுடைய இந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய வருகையின் காரணமாக அவங்கெல்லாம் புத்துணர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த கடுமையான நாட்களை இதை கொண்டு அவர்கள் கடந்து செல்வதற்கு அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதுவரைக்கும் பிக் பாஸை பற்றி பேசக்கூடிய நமக்கே இவங்க சண்டை போடுறதை பேசி பேசியும் இவங்க அந்த வன்மத்தை மாறி மாறி வழங்கக்கூடிய அந்த நடைமுறையை பற்றி பேசி பேசியும் நமக்கே ஒரு மாதிரி தான் இருந்தது. என்னடா இது, இதையே பேசுகிறோமே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இவங்களுடைய அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய அந்த வருகை அப்படிங்கிறது நமக்கும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இது கூடவே குடும்பத்தை சார்ந்தவர்களின் வருகை அப்படிங்கிறது எல்லாருக்குமே மகிழ்ச்சியை ஏற்படுத்தினாலும் சில நபருக்கு அது பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அதே சமயத்தில் சிலருக்கு எதிர்பார்ப்புகளையும் ஏற்படுத்தியிருக்கு. பயத்தோடு காணப்பட்டவர்கள் மாயா, பூர்ணிமா ரவி, நிக்சன். அர்ச்சனாவுடைய அப்பா அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் வரும்பொழுது நிக்சனுடைய முகமே மாறிடுச்சு. ஏதாவது சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சண்டைகள்லாம் நிறையா ரெண்டு பேருக்கும் நடந்தது. அதுக்கப்புறம் மாயாவுக்கு ரொம்பவே பயம். அவங்க சண்டை போடாத ஆட்களே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அதனால் அவங்களுக்கும் ரொம்பவே பயம். அதுக்கப்புறம் தனியாக அழைச்சிட்டு போய் அவங்க மன்னிப்பெல்லாம் கேட்டாங்க. காலில் விழக்கூடிய சம்பவங்கள்லாம் நடந்தது. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பூர்ணிமா ரவிக்கும் ரொம்ப பயமாக தான் இருந்தது. இவர்களுடைய பயத்தை அவங்களுடைய முகத்தின் மூலமாக பார்த்தோம். ஆனால் வாயை திறந்து சொன்னவர்களும் உண்டு. அதாவது பயத்தின் உச்சத்துக்கே சென்றவர் விஷ்ணு. அவர் மணிச்சந்திராவை ரவீனாவுடைய குடும்பத்தினர்கள் மணிச்சந்திராவை நிறைய கேள்விகள் கேட்டாங்க. இன்னும் கேள்விகள் என்று ஏன் நேரடியாகவே சொல்லிவிடலாம், திட்டினார்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை பார்த்த விஷ்ணுவுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ஃப்ரீஸ் அப்படின்னு சொன்னாவே ஐயோ அடுத்தது யாரா வரப்போகிறாங்க, இனிமேலுக்கு அனுப்பாதீங்க, குடும்பம்லாம் வர்றதே பெரிய டாஸ்க் மாதிரி இருக்குது, என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் கதறினார். விஷ்ணுவை பொறுத்தளவுக்கு எல்லாரையுமே திட்டியிருப்பார், எல்லாரை பற்றியும் புறம் பேசியிருப்பார், எல்லாருக்கும் பேர் வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் அப்படிங்கிறது பிக் பாஸ் வீட்டில் பண்ணியிருக்காங்க. அதனால் அவருடைய பயம் அப்படிங்கிறது நியாயமாக தான் இருந்தது. பூர்ணிமா ரவியுடைய அந்த குடும்பத்தினர் வரும்போதே அவர் பயந்த மாதிரி தான் இருந்தார். அதுக்கப்புறம் மணிச்சந்திராவுக்கு நடந்ததை பக்கத்துல இருந்து பார்த்ததுனால ரொம்ப பாதிக்கப்பட்டவராக இருந்தார். அது கூடவே அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள், அதாவது அவங்க சிஸ்டர்ஸ், அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இது அறவே வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால மேலும் அவர் அரண்டு போய்விட்டார். இந்த மாதிரி குடும்பத்தின் வருகை அப்படிங்கிறது பல பேருக்கு மகிழ்ச்சியை குதூகலத்தை ஏற்படுத்தினாலும் சிலருடைய மனக்குமுறலையும் நம்மால் கேட்க முடிஞ்சது. 81வது நாள் பிக் பாஸ் வீட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது முதல் வீடியோவினுடைய தொடர்ச்சியாக இருக்கும். பிக் பாஸ் வீட்டில் மதியம் ஒரு 1:10 மணிக்கு பயத்தில் இருந்த மணிச்சந்திரா பதட்டத்தில் விக்ரம் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போ நிதானமாக விக்ரம் பஞ்சு டயலாக்லாம் சொல்றாங்க, எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி. அதாவது மணிச்சந்திரா வந்து ரவீனாவுடைய அம்மா வருவாங்க, அவங்க கிட்ட அன்பா ரெண்டு வார்த்தை பேசி ஏதாவது சரி பண்ணிக்கலாம் எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்திருப்பாங்க போல. ஆனால் வந்தவங்க வந்ததுமே நெருப்பை வாரி இறைக்கிற மாதிரி வார்த்தைகளை வாரி இறைச்சதுமே வார்த்தையே வராம மௌனமாயிட்டார் மணிச்சந்திரா. ஒருவேளை அக்ஷய உதயகுமார் பிக் பாஸ் வீட்டில் இருந்திருந்தா விக்ரம் இந்த மாதிரி பஞ்சு டைலாக்கு சொல்லிருக்க மாட்டாங்க. மணிச்சந்திரா கிட்ட அவரு புலம்ப, இவர் இவர்கிட்ட புலம்ப ஒரு மாதிரி தான் போயிருந்திருக்கும். தப்பிச்சிட்டாரு விக்ரம். விக்ரம் மட்டும் கிடையாது, அந்த வகையில் நிக்சனும் அதிர்ஷ்டசாலி தான். ஐஸும் வெளியே போயிட்டாங்க. அதனால தான் நம்ம அப்பவே சொன்னோம், ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தங்களை வெளியே அனுப்புங்கப்பா அப்படின்னு. ரவீனாவையும் வெளியே அனுப்பல, மணிச்சந்திராவையும் வெளியே அனுப்பல. நல்லா விளையாடிக்கிட்டு இருந்த ஜோபிகாவை வெளியே அனுப்பிட்டீங்க. அதுக்கப்புறம் ரவீனாவை தனியாக அழைச்சிட்டு போய் ரவீனாவை பார்க்க வந்த அவங்களுடைய அண்ணா, அதுக்கப்புறம் அவங்க குடும்ப நண்பர், அம்மா கிடையாது, அவங்க குடும்ப நண்பர், அவங்க எல்லாரும் பேசுகிறாங்க, அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீ உனக்காக விளையாடு, எதுக்காக அவனுக்காக விளையாடுற, மணிச்சந்திராவுக்காக எதுக்காக விளையாடுற, நீ தனியாக விளையாடு அப்படிங்கிற மாதிரி அறிவுரையை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவீனாவுடைய பிரதர் கேட்குறாங்க, நல்லா திட்டு வாங்கினியா ஞாயிற்றுக்கிழமை, நல்லா உனக்கு வேணும், டாஸ்க்கை ஒழுங்காக விளையாட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நீ நைட்டு வந்து எதுக்காக அவ்வளோ நேரம் வந்து அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்க அப்படி அவங்க அண்ணனும் பேசுகிறாங்க. எதுக்கு ஸ்பெஷலாக அவ்வளோ டைம் கொடுக்குற ஒரு ஆளுக்கு மட்டும், எதுக்காக பேசுகிற, சீக்கிரம் போய் படுத்து காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருக்க வேண்டியது தானே அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. எல்லாம் நியாயமான கேள்வி. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேச பேச ரவீனாவுக்கு பயமாயிடுச்சு. அவங்க அப்படியே முழிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஓங்கி அரஞ்சனா பார்த்துக்க, ஒழுங்காக விளையாட வேண்டியது தானே, டாஸ்க்லாம் ஒழுங்காக விளையாட வேண்டியது தானே, டான்ஸ் தான் உனக்கு ஆட தெரியல, ஏன் ஆடாமல் அப்படியே நின்றுக்கிட்டு இருந்த? அதுக்கப்புறம் மணிச்சந்திரா தான் ஒரு டான்ஸ் மாஸ்டர், அவர் ஆடுறது ரொம்ப என்ன பெரிய சிறப்பு, டான்ஸ் மாஸ்டர் ஆடுறதுல என்ன ஒரு பெரிய இது இருக்குது, எல்லாரும் தான் ஆடுவாங்க, மற்ற போட்டியாளர்கள் ஆடுறதை நீ பார்த்துட்டு தானே காசு கொடுத்துருந்துருக்கணும், எதுக்கு அப்படியே கொடுத்த? எல்லாமே கமல் சார் கேட்டதையே அப்படியே கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ பெரிய ஆள் கமல் சார் வந்து உன்னை வந்து ஸ்பாய்லர்னு சொல்கிற அளவுக்கு நீ நடந்துக்கிட்டியே, இதுக்கப்புறம் நீ வின் பண்ணா என்ன, என்ன பண்ணா என்ன, இந்த மாதிரி எதுக்காக நடந்துக்கிட்ட அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகள் அப்படியே கோர்ட்டில் நிற்க வச்சு கேள்வி கேட்குற மாதிரி எல்லாமே அவங்க பண்ண தப்பு ரொம்ப சரியாக கேட்டாங்க. அதனால் பதிலே சொல்ல முடியாமல் ரவீனா வந்து முழிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் மணிச்சந்திராவும் விஷ்ணுவும் உள்ள தனியாக படுத்து பேசிகிட்டு இருக்காங்க. மணிச்சந்திரா ரொம்ப கவலையாக இருக்கிறாங்க, அப்படியே புலம்பிக்கிட்டு இருக்காங்க விஷ்ணு கிட்ட. நல்லா தான் பழகுவாங்க வந்தவங்க, நல்லா தான் பழகுவாங்க, அவங்க கூட நிறைய ட்ராவல்லாம் பண்ணியிருக்கோம், ஆனாலும் கொடூரமாக பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கவலையாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் இந்த பக்கம் ரவீனா அவங்களை சார்ந்தவர்கள்லாம் என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, இதுக்காக தான் இங்கே வந்தியா, அவரு கூட பேசிக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க தான் வந்தியா, அவருக்காக கேம் விளையாட தான் வந்தியா அப்படிங்கிற மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகள் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
இதெல்லாம் இல்லை, வெளியே உன் வயசு உள்ள பொண்ணுங்கள்லாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க, ரிங்கு எங்கே, கையில் போட்டிருந்தியே எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு மணிச்சந்திராவுக்கு அந்த ரிங்கை அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ரிங்கை நீ எப்படி வாங்கினங்கிறது உனக்கு ஞாபகம் இருக்கா, போய் உடனே அந்த ரிங்கை வாங்கிட்டு வந்து நீ போடு அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஆர்டர் போடுறாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த கேள்விகளால் ரவீனா திக்குமுக்காடி போயிட்டாங்க. பதிலே சொல்ல முடியல. இவ்வளோ நாளாக ஒரு பார்வையாளராக எனக்கே இருந்த அந்த ஆதங்கம் கோபம் எல்லாமே அவங்க வீட்டை சார்ந்தவர்கள் கேட்கும்போது ரசிக்கக்கூடிய வகையில் தான் இருந்தது. என்ன பண்ணுறது? அதே நேரத்தில் அந்த பக்கம் பயத்தில் இருக்கிற மணிச்சந்திராவும் அவருடைய பயத்தை பார்த்து பதட்டப்பட்ட விஷ்ணுவும் இனிமேலுக்கு தயவு செஞ்சு யார் குடும்பத்தையும் அனுப்பாதீங்கடா உள்ள, ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரவீனாவுக்கான கேள்விகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அடுக்கடுக்கான கேள்விகள் அப்படிங்கிறது கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எப்போ அம்மா ஒத்துக்கிட்டாங்க ஒத்துக்கிட்டாங்க ஒத்துக்கிட்டாங்கன்னு மணிச்சந்திரா சொல்லிக்கிட்டே இருக்காரு. எப்போ ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. மேலும் பாடலும் பாடி கிண்டலும் பண்ணுறாங்க. இது வேண்டாம், இது தேவையே கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காகவே சொல்கிறாங்க. இந்த பக்கம் மணிச்சந்திரா பேசுறது, அந்த பக்கம் ரவீனா பேசுறது, இப்படி மாறி மாறி தான் காட்சிப்படுத்தினாங்க. இப்போ இந்த பக்கம் விஷ்ணு வந்து மணிச்சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, போய் காலில் விழுந்து மன்னிப்பாவது கேட்டுடா, சமாதானம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி. அவர் மணிச்சந்திரா சொல்கிறாரு, நான் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும், அப்போ மன்னிப்பு கேட்டால் மட்டும் இது உண்மை இல்லைன்னு ஆகிடுமா, இதை போய் ஒத்துக்கிற மாதிரி ஆகிடும், நாங்கள் தப்பு எதுவும் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுவும் இல்லாமல் போய் பேசுகிற நேரமாக இது, அங்கேயே பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, கோபமாக இருக்கிறாங்க. அவங்க சரியாக என்கிட்ட பேசக்கூட இல்லை, நான் போய் என்னத்தை பேசுறது அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரவீனா கிட்ட அவங்க பேசுகிறாங்க. கேள்விகள் அப்படிங்கிறது குறையவே இல்லை. அத்தனை பேருமே அந்த டாஸ்கில் மாரத்தான் டான்ஸ் மாரத்தான் டாஸ்கில் உன்னையே குறை சொன்னாங்க, நீ வந்து அந்த பிக் பாஸ் கரன்சியை கொடுத்ததுனால தான் எல்லாருமே தப்பு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை நீ தொடங்கி வச்ச அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. மணிச்சந்திரா கூட அதே தான் சொன்னாங்க. அவரே உன்னை வந்து மாட்டி விட்டார் கமல் சார்கிட்ட அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. என்ன பயமாக இருக்கா, பேசவே மாட்டேங்கிற, என்ன பயப்படுற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பொய் சொல்லாத அரைஞ்சிருவங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டில் மதியம் ஒரு 1:35 மணிக்கு பிக் பாஸ் எல்லாரையும் ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. ஏற்கனவே பயத்தில் இருந்த மணிச்சந்திராவும் விஷ்ணு ஐயோ யாரா வரப்போறா அப்படிங்கிற மாதிரி பயத்தில் கத்துறாங்க. பார்த்தா விக்ரமுடைய தங்கச்சி வராங்க. விக்ரம் அப்படியே ஓடி போய் கட்டி பிடிச்சி அவங்களாம் அழறாங்க. பார்க்கவே நல்லா இருந்தது. பாசமலர் படத்தை இன்னொரு முறை பார்த்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் என் தங்கச்சி வந்துட்டாங்க, வாங்கடா வாங்கடான்னு கத்திக்கிட்டு விக்ரம் தங்கச்சி அழைச்சிட்டு உள்ளே போகிறாங்க. இந்த பக்கம் ரவீனா கிட்ட ஏற்கனவே ஒரு ரிங்கு எங்கே, அதை வாங்கிட்டு வந்து உடனே போடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அதை வந்து நான் அப்புறம் வாங்கிக்கிறேன், இப்போ போய் கேட்டால் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி நான் வாங்கி போடுறேன் இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க ரவீனா. இப்போ தான் அவங்க போயிட்டு மணிச்சந்திரா கிட்ட இருந்து அந்த ரிங்கை வாங்கி கலட்டி கையில் போடுறாங்க. போட முயற்சி பண்ணுறாங்க, அது உள்ளே போகலை போல விரல்ல. அப்போ அவங்க வீட்டில் இருந்து வந்தவங்க அவங்க சொல்கிறாங்க, விரலை எல்லாம் மாற்றி போடு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. விரல் பத்தலையா இந்த விரலில் மாற்றி போடு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மணிச்சந்திராவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. எதுக்காக ரிங்கை கொடுக்கணும், எதுக்காக வாங்கணும், எதுக்காக அவர் வந்து இப்படி அசிங்கப்படணும் அப்படிங்கிற கேள்விகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. இதற்கான பதில் அப்படிங்கிறது அவர் தான் சரி பண்ணணும். இது வரைக்கும் ரவீனா குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் 3 பேர் உட்காந்து தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ விசித்ரா மேடமும் அங்கே இருக்கிறாங்க, நிக்சனும் அங்கே உட்காந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து அவங்க பேசுகிறாங்க, ரவீனாவுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாருமே இவளையே குறை சொல்கிறாங்க. அந்த டாஸ்கில், டான்ஸ் மாரத்தான் டாஸ்கில் எல்லாருமே இவளையே ரவீனாவையே குறை சொல்கிறாங்க, இவெல்லாம் காரணம் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நிக்சன் வந்து எனக்கு புரியுது புரியுது அப்படிங்கிற மாதிரி அவர் ஏதோ பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மணிச்சந்திரா கிட்ட பேச ரவீனாவை போய் மணிச்சந்திராவை கூப்பிட்டு வர சொல்கிறாங்க. அவங்களும் போய் கூப்பிட்டு வராங்க. மணிச்சந்திரா வந்து உட்காடுறாங்க. உட்காந்ததுமே அவங்கக்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச்சுக்கள் அப்படிங்கிறது ரொம்ப கடுமையாக தான் இருந்தது. மணிச்சந்திரா எப்படி தான் தாங்கிக்கிட்டாருன்னே தெரியல. அவளை பார்த்துக்க அவளுக்கு தெரியும், நீங்கள் வந்து ஒன்று சேர்ந்து விளையாடாதீங்க, அவங்க வந்து குழந்தை கிடையாது, அவங்களுக்கு விளையாட தெரியும் அப்படிங்கிறத பேச ஆரம்பிக்கிறாங்க. மேலும் ஏற்கனவே இந்த டான்ஸ் மாரத்தான் டாஸ்கில் அவங்க வந்து ரவீனாவை வந்து மாட்டி விட்டதாகவே அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி மணிச்சந்திரா கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எதுக்கு அவளை வந்து மாட்டி விட்டீங்க, நீங்கள் வந்து அந்த தப்பை நீங்கள் ஏற்றுக்கல, அவளை வந்து மாட்டி விட்டு கமல் சார்கிட்ட திட்டு வாங்க வச்சுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை, அவங்க வந்து ஃபுல்லாக எல்லா அமௌண்ட்டையும் அவங்க எனக்கு கொடுத்துட்டாங்கங்கிறதே எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நிறைய டைம் சொன்னேன் வாங்கிக்க சொல்லி, அவங்களுக்கு வந்து அதை வாங்கிக்கல அப்படிங்கிறத அவர் நடந்த அந்த டாஸ்கில் நடந்த விஷயத்தை அவர் பேசுனது எல்லாமே எடுத்து சொல்கிறாரு, பொறுமையாக சொல்கிறாரு. அவங்க வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து திட்டணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கிறதுனால, இல்லை அவளுக்கு பயம், நீ வந்து கண்ட்ரோல் பண்ணுற, அவ வந்து நிக்சன் கிட்ட சப்பாத்தி கொடுத்தாங்க அப்போ வந்து பேசுகிற, நிறையா அவளுடைய சிரிப்பே போச்சு, நீ வந்து கண்ட்ரோல் பண்ணுற, அவளுடைய உண்மையான சிரிக்கவே இல்லை, அவங்க சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க, அவங்க சிரிப்பு போச்சுங்கிறாங்க, ஒருவேளை என்ன சிரிப்புன்னு தெரியல எனக்கு, அவருடைய சிரிப்பே போச்சு அப்படிங்கிறாங்க. மணிச்சந்திராவும் எனக்கு புரியுது, சில இடத்துல செல்ஃபிஸாக நான் ஏதாவது பண்ணியிருந்திருக்கலாம், ஆனால் உண்மையாகவே நான் பண்ணக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறது அவருடைய அந்த டாஸ்க்கை வந்து அவருடைய கேமை கெடுக்கிற வகையில் இல்லை அப்படிங்கிறத அவர் தெளிவுபடுத்துகிறாரு. நல்லாவே பேசினார். ஆனாலும் அங்கே எடுபடலை. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது ஒரு புரிதலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது, மணிச்சந்திராவை திட்டணும் அப்படிங்கிறது இருந்தது. அதனால் அது முழுக்க அப்படியே தான் இருந்தது. கேள்விகள்லாம் இந்த திட்டுகள் எல்லாமே விசித்ரா மேடம் இருக்கும்போதே மணிச்சந்திராவுக்கு அப்படிங்கிறது கிடச்சிக்கிட்டே இருக்குது. விசித்ரா மேடம் பார்த்தாங்க, நான் சுக்கா நான் வந்து ரெஸ்ட் ரூமுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஏன்னா அவங்க அங்கே இருக்கிறது தப்பாக இருக்கும், மணிச்சந்திராவுக்கு கஷ்டமாக இருக்குங்கிறத விசித்ரா மேடம் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் அவங்களே எழுந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமும் இவங்க பேச தான் ஆரம்பிக்கிறாங்க. இவளால் முடியும், அவள் கேமை அவளை விளையாட விடு, வேண்டாம் விட்டுரு, அது மட்டும் இல்லாமல் நீ வந்து சொன்ன வந்து என்ன அடையிறதுக்கு அவங்க அம்மா வந்து சமாளிக்கலாம், பேசிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னேன், அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படிங்கிறத கேட்குறாங்க. மணிச்சந்திராவுக்கு புரியல, தெரியல, இல்லை பயத்தில் வந்து இல்லை நான் பேசல அப்படிங்கிறத சொல்ல வந்தாருன்னு தெரியல. அவங்க அண்ணா உடனே சொல்கிறாரு, இல்லை இங்கே தான் உட்காந்து பேசுனீங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி அவர் கரெக்டாக சொல்லிட்டாரு, லாக் பண்ணிட்டாரு. மணிச்சந்திரா பேசியிருக்காரு போல், எதுவுமே அவரால் சொல்ல முடியல. ஏதேதோ சம்மந்தம் இல்லாமல் அவர் வந்து பேசுகிறாரு. மணிச்சந்திரா தடுமாறுறாரு, நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்த விஜய்வர்மாவுடைய அம்மா கூட கேட்குறாங்க, அந்த அளவுக்கு இங்கே நடந்துக்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் ஒன்றா உட்காந்துருக்கீங்க, என்ன என்ன உங்களுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கேட்குறாங்க. உடனே மணிச்சந்திரா சொல்கிறாரு, இங்கே குரூப் குரூப்லாம் அங்கே ஃபார்ம் பண்ணி அவங்கவுங்களும் விளையாடுறாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அப்பா அவங்களுக்கு எல்லாமே தெரியும், அவங்க 24/7 லைவ் பார்த்துட்டு வந்து பேசுகிறாங்க, அதை சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து மணிச்சந்திரா நீங்கள் வந்து மாற்றி மாற்றி பேசினாலும் அங்கே எடுபடாது. அவங்க ஒவ்வொன்றையும் பாயிண்ட்டை நோட் பண்ணிட்டு வந்திருக்காங்க, அவங்க மைண்டில் ஏற்றிட்டு வந்திருக்காங்க. அதனால் மணிச்சந்திரா வந்து இங்கே பேசுகிறதே தேவையில்லை, தப்பு, நான் வந்து அவங்க கேமை விளையாட விடுறேன் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு அவர் போயிருந்திருக்கலாம். இருந்தாலும் அவர் ஏதாவது மலிப்பு மலிப்பு ஏதாவது பதில் சொல்லிக்கிட்டே இருக்கார். அவங்க கரெக்டாக பாயிண்ட்டை கேட்குறாங்க. இங்கெல்லாம் குரூப் குரூப்பாக விளையாடுறாங்க, அதனால் ரவீனாவை வந்து பாதுகாக்கிற மாதிரியும் அவங்க குரூப் நம்ம குரூப்பில் வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி செஞ்சேங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. அவங்க சொல்லிட்டாங்க வந்து கமல் சார் வந்து இந்த அளவுக்கு பேசியிருக்காரு, ஸ்பாயிலர்னு சொல்கிற அளவுக்கு இவங்க நடந்துக்கிட்டாங்க, இதுக்கு வந்து அந்த குரூப்பீஸும் அதெல்லாம் வந்து அது வந்து இதுக்கு மேலே எவ்வளவோ மேலே, அது தேவையே இல்லை எங்களுக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அண்ணா ஒரே போடா போட்டாங்க, அவள் தப்போ ரைட்டோ அவள் பார்த்துப்பா அவள் லைஃப் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. அப்புறம் இவங்களும் நைட்டு பேசாதீங்க, தூங்கணும், அவளை தூங்க விடுங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. மணிச்சந்திரா புரியுது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஓகேடா குட்டி, உனக்கு இப்போ புரியுதா அப்படிங்கிறதையும் அவங்க கேட்குறாங்க. மேலும் உனக்கு வந்து சக்தி இருக்குது, நீ வந்து தனியாக உன்னால் விளையாட முடியும், அவர் யார், அவருக்காக நீ பயப்பட தேவையில்ல, உனக்காக வாழ உங்கள் அம்மா இருக்காங்க, அவர் யார் அப்படிங்கிறத கேட்குறாங்க. இதுக்கு மேலே இங்கே இருந்தால் வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு மணிச்சந்திராவும் எழுந்து போயிட்டாரு. இதுக்கப்புறம் தான் அவங்க வந்து கோடு வேர்டு வச்சு பேசுனாங்க. அதாவது கோடு ரெட்டு அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க, ரெட்டா அப்படிங்கிறது ரவீனா கேட்குறாங்க. புரிஞ்சுக்கிட்டாங்க பிக் பாஸ், ஏன்னா அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க, வெளியே நடக்கிறத உள்ளே வந்து பேசக்கூடாது. அதனால் ஏற்கனவே இவங்க பேசுகிற பேச்சு அப்படிங்கிறது ஏற்கனவே பிக் பாஸ்க்கு கோபமாக தான் இருந்திருக்கும். உள்ளே ஏதாவது உற்சாகப்படுத்துவாங்க அனுப்புனா இவங்க வந்து போடுற போட்டில் அங்கே இருக்கக்கூடிய எல்லா போட்டியாளர்களுமே கதி கலங்கி போயிடுவாங்க போல். பாவம் விஷ்ணுலாம் அவங்க சிஸ்டர் வந்தப்போ கூட அந்தளவுக்கு பயப்பில்லை, மணிச்சந்திராவை பார்க்க பார்க்க அவருக்கு பயம் அதிகமாயிடுச்சு, ஜுரமே வந்துடும் போல். அந்த அளவுக்கு பயங்கரமாக செஞ்சிட்டாங்க. பேச்சுகள்லாம் அவ்வளோதான், ரவீனாவுக்குலாம் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. மணிச்சந்திராவெல்லாம் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்ட நபர் மாதிரி இருந்தாங்க. பிக் பாஸ் பார்த்தாங்க எப்படா டைம் கிடைக்குங்கிற மாதிரி. இவங்க இதை கோடு வேர்டை பற்றி பேசுனதும் இதான் பாயிண்ட்ரா, இதான் சமயம் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அம்மா கதவு திறக்கிறேன், கதவே திறந்தாச்சு, மெயின் டோரே, தயவு செஞ்சு வெளியே வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அவங்க சொல்கிறாங்க, நான் என்ன பேசினேன், நான் எனக்கு ஒன்றும் தெரியல, நாங்கள் அப்படியே பேசணும், தப்பாக எதுவும் பேசல அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ பாயிண்டாக வெளியே நடக்கிறத முதல் வாரத்தில் நடந்தது கூட அவங்க கேட்பாங்க போல் மைண்டில் ஏற்றிக்கிட்டு. இப்போ தான் பேசுனாங்க, அதை மறந்துட்டாங்க போல். பரவாயில்ல, மணிச்சந்திராவும் ரவீனாவும் பேசுனது மட்டும்தான் அவங்க மனசில் இருக்குது. இப்போ பேசுனதே அவங்க புரியாதவங்க மாதிரி அறியாதவங்க மாதிரி பிக் பாஸ்ட்டை கேட்குறாங்க. இல்லை திரும்பவும் பிக் பாஸ் சொல்லிட்டாங்க வெளியே வாங்க அப்படிங்கிறத ரவீனா வந்து அலறாங்க. அவங்களுக்கு மனசு கஷ்டமாக தானே இருக்கும். ஏன்னா இப்போ வந்து அவங்கள பார்க்க வந்திருக்காங்க, என்ன இப்படி வெளியே போகக்கூடிய பாதியிலேயே வெளியே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது அப்படிங்கிற மாதிரி அவங்க அலறாங்க, ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து மனசு இறங்கிட்டாங்க. நல்ல வேளை அனுப்பலை, யாருமே ஒரு கெஸ்ட்டாக உள்ளே வராங்க, அவங்கள போ அப்படின்னு பாதியில் சொல்கிறத வந்து அவங்களும் விரும்ப மாட்டாங்க. அது நம்மளும் விரும்பலை தான். இவ்வளோ அவங்கள திட்டினாலும் நமக்கும் அது கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் தான் இருந்தது. அதே மாதிரியே பிக் பாஸ் வந்து இங்கேயே இருந்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சில அறிவுரைகளும் அவங்களுக்கு பேரண்ட்ஸுக்கு வந்து அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு சொல்கிறாங்க பிக் பாஸ். அதுக்கப்புறம் பிக் பாஸ் எல்லாரையும் ப்ரீஸ் பண்ணுறாங்க. பார்த்தா பூர்ணிமா ரவியோடைய அண்ணன் அவங்களுடைய குழந்தை உள்ளே வராங்க. பூர்ணிமா ரவிக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. குழந்தைய தூக்கி கொஞ்சுறாங்க. அப்புறம் அவங்க அண்ணன் கூட வந்து பேசுகிறாங்க. அவங்க அண்ணனும் கேமை பற்றி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4:40 மணிக்கு ஈவினிங் வந்து திரும்பவும் பிக் பாஸ் எல்லாரையும் ப்ரீஸ் பண்ணுறாங்க. பார்த்தா மணிச்சந்திராவுடைய அண்ணன் அவங்களுடைய குழந்தை உள்ளே வராங்க. இவ்வளோ நேரம் வந்து பாதிக்கப்பட்டிருந்த மணிச்சந்திராவுக்கு அவங்களுடைய அண்ணன் குழந்தை வந்ததும் கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. ரொம்ப அந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு அவர் அழக்கூடிய அந்த காட்சிகள்லாம் நமக்கு கொஞ்சம் வலியையும் கொடுத்தது. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டில் ஒரு 5 மணிக்கு ஈவினிங் வந்து மாயா கவலையாக இருக்கிறாங்க. அவங்க கூட அவங்க அம்மா இருக்கிறாங்க, அக்கா இருக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து மாயாவுக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. ஒரு பூ வீட்டில் இருந்து கொண்டு வந்திருக்காங்க, ஒரு ரோஸு. அதை கையில் கொடுத்துட்டு மாயா கண்ணா நல்லா விளையாடணும், தெம்பாக விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி மாயாவுக்கு வந்து உற்சாகப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்கள்லாம் இப்போ 2 பேர் வந்தாச்சு. பிக் பாஸ் வீட்டில் ஓடி ஆடி அங்கங்கே விளையாடுறாங்க. அர்ச்சனாவும் குழந்தையாகவே மாறிட்டாங்க. 3 குழந்தையும் ஓடி ஆடி விளையாடுறாங்க. பார்க்கவே ஒரு ப்ளே ஸ்கூல் மாதிரி தான் இருந்தது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த பக்கம் பூர்ணிமா ரவியும் அவங்க அண்ணாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அண்ணா சொல்கிறாங்க, நீங்கள் இருக்கிறவங்களையே பார்க்குற அவங்கள பார்த்தே விளையாடுற அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ பூர்ணிமா ரவி சொல்கிறாங்க ஒன்றும் புரியாதவங்க மாதிரி, ஆமாம் இங்கே இருக்கிறவங்கள பார்த்து தானே விளையாடணும் அப்படிங்கிறத. ஆனால் அவங்க சொல்ல வர்றது என்னென்னா, வெளியே ஆடியன்ஸ் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க, அவங்க தான் ஓட்டு போடணும், அதனால் அவங்கள திருப்திப்படுத்துகிற வகையில் விளையாடணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொன்னாங்க. அது புரியாத பூர்ணிமா ரவி இங்கே இருக்கிறவங்கள பார்த்தே விளையாடுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வீடே ஒரே கலகலன்னு இருக்குது. குழந்தைங்க விளையாடுறது, இந்த பக்கம் அவங்க அண்ணா பேசுகிறது, அந்த பக்கம் அவங்க அண்ணா பேசுகிறது, அம்மா பேசுகிறது, அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வீட்டில் அப்படியே கெஸ்ட்டெல்லாம் வந்தால் எப்படி இருக்கும், ஒரு கல்யாணம் நடக்கும்போது எல்லோரும் வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் களை கட்டுச்சு. விக்ரமும் விக்ரமுடைய தங்கச்சியும் பேசிகிட்டு இருக்காங்க தனியாக. நான் போனதுக்கப்புறம் இங்கே போய் நிற்கிறதும் அங்கே போய் நிற்கிறதும் என் தங்கச்சி தப்பாக பேசிட்டா மன்னிச்சிடு அப்படிங்கிற மாதிரிலாம் நீ போய் மன்னிப்பு கேட்டுட்டு கூடாது, நான் போனதையுமே வந்து லைவை பார்த்துக்கிட்டே இருப்பேன், நீ அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவர் விக்ரமு கிண்டலாக ஆமாம் செய்வேன், ஆமாம் பண்ணுவேன், உட்காருவேன் அப்படிங்கிற மாதிரி தங்கச்சிக்கிட்ட விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க சீரியஸாக தான் பேசுனாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வந்ததுமே இவங்க வந்து அந்த ஒரு மணி நேரம் எடிட்டிங்கில் அதை காட்டல, லைவில் பார்த்துருக்கலாம். வந்ததுமே மாயாக்கிட்டையும் பூர்ணிமாக்கிட்டையும் விக்ரமுடைய தங்கச்சி வந்து நிறைய கேள்விகள் கேட்டாங்க. ஏன் அவருக்கு வந்து கரப்பான் பூச்சின்னு சொல்கிறீங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பின்னாடி பேசுகிறீங்க அவரை அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை தான் இவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த மாதிரி அவங்கள கேள்வி கேட்டேன், நீ போய் மன்னிச்சிடுன்னு மன்னிப்புலாம் கேட்காத அப்படிங்கிறத விக்ரமுக்கு புரிய வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாயா நம்பவே நம்பாத, பூர்ணிமா ரவி கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, மாயாவை நம்பாத அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீ 5 ஸ்டார் வாங்கினது யாருக்குமே பிடிக்கல, பரவாயில்ல, நீ வந்து 5 ஸ்டார் வாங்கினதுக்கப்புறம், அதாங்க 5 ஸ்டார்னால் சாக்லேட் இல்லைங்க, அந்த 5 கோல்டு ஸ்டார் வாங்கினதுக்கப்புறம் விசித்ரா மேடத்தை போய் தேடி போய் அவங்க உள்ளே இருந்தாங்க, நீ போய் காலில் விழுந்த இல்லையா, அதெல்லாம் சிறப்பாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க அவங்க தங்கச்சி. அதுக்கப்புறம் எல்லாருமே கிளம்பக்கூடிய நேரம் வந்துருச்சு. மாலை 6:50 மணிக்கு எல்லோரும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வீட்டில் விம் லிக்விட் டாஸ்க் அப்படிங்கிறது நடந்தது. மணிச்சந்திரா, ரவீனா இவங்க 2 பேரை பொறுத்தளவுக்கு 2 பேர் மேலேயுமே தப்பு இருக்குது. கேட்ட கேள்விகள்லாம் சரியான கேள்வி தான். அவங்க வீட்டிலேருந்து வந்தவங்க கேட்ட கேள்விகள் எல்லாமே ரொம்ப சரிதான். அதில் எந்த மாற்று கருத்துக்கள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. என்ன ஒன்று, ஏன்னா இது ஒரு எல்லாரையுமே பார்க்கக்கூடிய ஒரு ஷோ, அதை வந்து கவனம் இருக்கணும். ஏன்னா அவங்க மணிச்சந்திராவுடைய வீட்டிலேருந்து அவங்க அம்மா வந்திருந்தாங்க, எதுவுமே பேசலை. இப்போ அவங்க பையனை இந்த அளவுக்கு கேள்விகள் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்கவே மாட்டேன். திட்டினீங்க அவங்க பையனை இவ்வளோ தூரம் நீங்கள் திட்டினீங்க. அவங்கள சார்ந்தவங்களும் பார்ப்பாங்க இல்லைங்களா, குறிப்பாக அவங்க அம்மா பார்ப்பாங்க இல்லைங்களா, பையன் இல்லைங்களா, அவங்க மனசு கஷ்டப்படுமா இல்லையா? மணிச்சந்திரா ரவீனாவுக்கு நிறைய உதவி பண்ணிருக்காங்க, வெளியவும் உதவி பண்ணிருக்காங்க. அப்போ இந்த உதவிக்கெல்லாம் நீங்கள் கைமாறா செஞ்சது என்னென்னா, ஒரு ரியாலிட்டி ஷோவில் அவரை வந்து அவமானப்படுத்தினது தான், வேறு ஒன்றுமே நீங்கள் செய்யலை. அதனால் இது வந்து மணிச்சந்திரா தான் இதுக்கப்புறம் முடிவு பண்ணணும். இதெல்லாம் தேவையா மணிச்சந்திரா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் அவர்கிட்ட நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் சம்மந்தமான ரிவ்யூ நம்ம சேனலில் டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.